ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வத்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2-3 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக மணத்தக்காளி வத்தல் சேர்த்து வறுத்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. அதே கடாயில் அதே எண்ணெயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், வெந்தயம், பூண்டு, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் கலந்து சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்குனதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளியை பொடியை கட் பண்ணி சேர்த்து வெங்காயம் தக்காளி குழைய வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் கொஞ்சமாக புளி தண்ணியை கரைச்சி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் ஏற்கனவே வறுத்து வச்ச மணத்தக்காளியை இதோட சேர்த்துக்கிறேன். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா சுண்டட்டும். சுண்டனதுக்கு அப்புறம் இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து ஆஃப் பண்ணிவிடுங்க.